இன்றைய காணொலியில் கூகுள் அட் சென்ஸில் எப்படி ஒரு புதிய அட்யூனிட்டை அந்த கோட்டை நாங்கள் பெறுவது எப்படி என்று பார்ப்போம் முதல் நியூ அட் யூனிட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் இதை கிளிக் பண்ணியவின் நீங்கள் உங்களது வெப்சைட்டில் எந்த பகுதி விலது புறமா அல்லது உங்களது வெப்சைட்டில் இடது புறமா அல்லது நடுவிலா அதில் நூலமான விளம்பரம் வேணுமா என்பதை நீங்கள் தெரிவு செய்து அது கேட்டப்போ லெஃப்ட் ரைட் போட்டம் மொபைல் என்ற என்ற இதில் இந்த இந்த இடத்தில் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பெயரை கொடுத்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களது வெப்சைட்டுக்கு நீங்கள் காப்பி பண்ணி பேஸ் பண்ண இருக்கும் நான் எனது பேர் மிஷல் என்று கொடுத்துருக்கின்றேன் கொடுத்து உங்களுக்கு தேவையான உங்களது வெப்சைட்டுக்கு போல் இதில் நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம் நான் எனது வெப்சைட்டுக்கு அந்த அதாவது அந்த ஒரு சதுர விளம்பரத்தை தெரிவு செய்திருக்கிறேன் பிறகு அதற்கு உங்களது வெப்சைட்டு டெம்ப்ளேட்டுக்கு எட்ட மாதிரி அதாவது கலர்களை தெரிவு செய்தால் இந்த வெப்சைட் அந்த விளம்பரம் இப்படி தோட்டம் அளிக்கும் என்பதை காட்டும் அதன்பின் நீங்கள் சேவ் சேவ் அண்ட் கிட் கோட்டை கிளிக் பண்ணுங்கள் க்ளிக் பண்ணியவில் உங்களது கோட் இங்கே காணப்படும் இந்த கோட்டை கிளிக் பண்ணி கோட்டை கோப்பி பண்ணி உங்களது வெப்சைட்டில் கொண்டு போய் பேஸ் பண்ணலாம் அதன் பின் இங்கே பார்க்கலாம் நாங்கள் க்ரியேட் பண்ணிய அந்த கோட் மிஷல் என்னும் பெயரோடு இங்கே காணப்படுகிறது இதில் கேட் கோட் என்னும் ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதை நீங்கள் கிளிக் பண்ணி தேவையான போதும் அந்த கோட்டை கோப்பி பண்ணி உங்களது வெப்சைட்டில் பேஸ் பண்ணி கொள்ளலாம் நன்றி